கோம்பை டாகுக்குன்னே ரொம்ப ஸ்பெஷலாக வளர்த்திட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 நாய்களுக்கு மேலே வளர்க்கக்கூடிய கோம்பை நாய் பண்ணைகள்ல நீங்களும் ஒருத்தங்க.
பர்சனலாக டு the ஹார்ட்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு 42 ஃபீமேலும் ஒரு 10 மேலும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 52 டாக் இருக்குன்னு சொல்லி கோம்பை மட்டும். ஸோ கோம்பை நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆரிஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோம்பை மலைக்காடுன்னு சொல்லுவாங்க. கோம்பை அப்படிங்கிறது இப்போ வந்த பேருங்க. இதுக்கு முன்னே அந்த பிரீடோட பேர் வந்து கருவாய் சேவலை. தேனியில் வந்து தேவாரம்னு சொல்லிட்டு ஒரு ஜமீன் வாழ்ந்தாருங்க. அவரு இந்த நாய்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ப்ரீடிங் ப்ரோக்ராம் மாதிரி அவரே செட் பண்ணார். மெயின் ரீசனாக பார்க்கறது வந்துட்டு அதோட ஹைப்பர் ஆக்டிவ்னஸ் சொல்லுவாங்க. இந்த ஹைப்பர் ஆக்டிவ்னஸ் அப்படின்னா என்னன்னா, இது வந்து சில பிரீடில் மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா காவல் காக்கணும். புதிய நபர்களை பார்த்தா வாலாட்டக்கூடாது, அவங்க போட்டால் சாப்பிடக்கூடாது. அண்ட் யாராவது ஸ்ட்ரேஞ்சர் வந்து அன்டைமில் வந்தாங்கன்னா அவங்கள கார்ட் பண்ணி அங்கேயே நிற்க வைக்கணும், நம்மளை அலர்ட் பண்ணணும். அதே மாரி உள்ளே வந்தாங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணணும். இதுதான் பேசிக் கேரக்டர். இப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வாங்க டிசைட் பண்ணியாச்சு. இப்போ சம்மர் வருதுங்களா, இப்போ வந்து அதிகமான பேர் டாக் வாங்குவாங்க. ஏன்னா வீட்டில் குழந்தைங்க கேட்குது. ஆனால் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் வந்துட்டு அந்த பொறுமை இல்லை. ஸோ ஏமாத்துற மக்கள் இருக்காங்களே, அந்த ப்ரீடர் ஆர் புரோக்கர்ஸ், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் சான்ஸ், ரவுண்டு ஃபுல்லாக போனோம்னா எங்கேயாவது ஒரு பக்கம் தெருநாய் குட்டி போட்டிருக்கும், அதில் ஏதாவது ஒரு குட்டியாவது கொம்பை மாதிரி இருக்கும். அதை அப்படியே வாங்கிட்டு வந்து இவங்க கையில் கொடுத்துட்றாங்க. நல்லா எஃபர்ட் போட்டு வளர்த்துவாங்க. ஒரு 8 மாதம் 10 மாதம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தெரியும்.